இன்றைய கவிதை தலைப்பு வெற்றி கொடி கட்டு. பாடுபவர் உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். ஏறினா ராக்கெட்டு ஏற்றிவிடும் படிக்கட்டு, ஏறிவிடும் எனக்கட்டு நீ எங்க வீட்டு தலைக்கட்டு. அடித்தட்டு மக்களுக்கு ஆனவர பாடுபட்டு கொடி கட்டு இந்நிலத்து கொடுமைக்கெல்லாம் முடிவு கட்டு. ஏறினா ராக்கெட்டு ஏற்றி விடும் படிக்கட்டு, எரிவிடும் எனக்கட்டு நீ எங்க வீட்டு தலைக்கட்டு. அடிபட்ட காலமெல்லாம் முடிந்ததென்ன புறப்பட்டு, அன்னையின் திருமுகத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு முன்னேற வேண்டுமடா வெற்றி கொடி நீ கட்டு. கண்ணான தமிழ்த்தாயின் காலடிய நீ தொட்டு. ஏறினா ராக்கெட்டு ஏற்றி விடும் படிக்கட்டு, ஏறிவிடும் எனக்கட்டு நீ எங்க வீட்டு தலைக்கட்டு. கடிகார முள்ளுக்கு நீ கட்டுப்பட்டு செயல்பட்டா எக்கட்டு உனக்கு ஏது, என்ன செய்யும் இக்கட்டு. இக்கட்டை உடைப்பதற்கு எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபட்டு பைந்தமிழா பாருலகை வென்று காட்டு. பாடுபட்டு பைந்தமிழா பாருலகை வென்று காட்டு. ஏறினா ராக்கெட்டு ஏற்றி விடும் படிக்கட்டு, ஏறிவிடும் எனக்கட்டு நீ எங்க வீட்டு தலைக்கட்டு. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு.